இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த புதிய மாதத்தில் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் கடந்த மூன்று மாதங்கள் கண்மணி போல நம்மளை பாதுகாத்தார். இந்த நான்காவது மாதத்திலும் அவருடைய கிருபையும் இரக்கமும் நம்மிடத்தில் பெருக செய்ய போகிறார். இந்த மாதத்தில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், நீ இன்று முதல் ஆசீர்வதிக்கப்பட்டாய். வாக்குத்தத்தத்தை வாசிக்கலாம். ஆகாய் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை வாசிக்கலாம்.
களஞ்சியத்தில் இன்னும் விதை தானியம் உண்டோ? திராட்சை செடியும் அத்தி மரமும் மாதுளச் செடியும் ஒலிவ மரமும் கனி கொடுக்கவில்லையே. நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார் என்றான்.
களஞ்சியத்துல இன்னும் விதை தானியம் உண்டோ? இன்னும் திராட்சை செடியில திராட்சை பழம் இல்லை, மாதுளஞ்செடியில மாதுளம் பழம் இல்லை, ஒலிவ மரத்துடைய பழம் இல்லை, இப்படி அத்தி மரத்துல அத்தி பழமும் இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னா, இன்று முதல் நான் ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொன்னா, நேற்று வரைக்கும் ஆசீர்வாதம் இல்லாமல் இருந்தார்கள். யாருக்கு இந்த ஆசீர்வாதம் இல்லை? ஏன் தேவன் இந்த வாக்குத்தத்தத்தை இந்த மாசம் நமக்கு பேசுகிறார் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். ஏன் ஆசீர்வாதம் குறைவுபட்டுச்சு? இந்த வாக்குத்தத்தத்தை தேவன் யூதா தேசத்து மக்களுக்கு கொடுத்தார். ஏன் யூதா தேசத்துடைய மக்களுடைய வாழ்க்கையில களஞ்சியங்கள், விதை தானியம் எல்லாம் ஏன் சகலமும் குறைவுபட்டுச்சு அப்படின்னு சொன்னா, இதோடைய வரலாற்று பின்னணியம் என்ன அப்படின்னா, யூதா தேசத்துல தொடர்ந்து பல ராஜாக்கள் அரசாட்சி செய்து வருகிறாங்க. தாவீதுக்கு பிறகு வந்த ராஜாக்கள், சாலமோன் மற்றும் சாலமோனுக்கு பின்பு வந்த ராஜாக்கள் தேவனுக்கு பயபக்தியா நடக்கல. கர்த்தர் எதெல்லாம் வேண்டான்னு சொன்னாரோ அத்தனை அருவருப்புகளையும், விக்கிரக ஆராதனை, அந்நிய ஸ்திரீகளை விவாகம் செய்கிறது, பிலிசுனியம் ஏவுதல், மாந்திரிகம், சகோதர அன்பு குறைதல், இப்படி எல்லா பாவங்களையும் இஸ்ரவேல் தேசத்துக்குள்ள கொண்டு வந்தாங்க. கர்த்தரையும் கர்த்தருடைய கட்டளைகளையும் விட்டுவிட்டாங்க. அதனால கர்த்தர் சாலமோனுடைய மகனுடைய காலத்துல தேசத்தை ரெண்டா பிரித்து போட்டார். இஸ்ரவேல் பத்து கோத்திரங்கள் இஸ்ரவேல் தேசமாகவும் ரெண்டு கோத்திரங்கள் யூதா தேசமாகவும் மாறுச்சு. இந்த தேசத்துல பிரிவினை வந்ததுக்கு பிறகும் ஜனங்க கர்த்தரை உத்தமமா தேடல. அதனால தேவன் சீரியா மற்றும் அசீரியா பாபிலோனிய தேசத்துடைய ராஜா நேபுகாத் நேச்சாரோட கையில ஒப்பு கொடுத்தார். நேபுகாத் நேச்சார் யூதா தேசத்தை எருசலேமை கைப்பற்றும் பொழுது எருசலேமுடைய மகிமையா இருந்த தேவாலயத்தை முற்றிலுமாய் இடித்து போட்டார். சாலமோன் கட்டின மகிமையான ஆலயத்தை முற்றிலுமாய் இடித்து எருசலேமுடைய அலங்கம் இடிக்கப்பட்டுச்சு. மூன்று பகுதிகளா அந்த ஜனங்க சிறைப்பிடிக்கப்பட்டு பாபிலோனுக்கு கொண்டு போனாங்க. ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தின் பிரகாரம் எழுபது ஆண்டுகளுக்கு பிறகு அவர்கள் பகுதி பகுதியா தன்னுடைய சொந்த தேசமான எருசலேமுக்கு வராங்க. முதல் பகுதியா வந்தவங்க அந்த தேசத்துடைய மகிமையே ஆலயம்தான். ஆலயத்தை கட்டலான்னு துவங்குறாங்க. அதற்கு பிறகு புற ஜாதி மக்கள் சமாரியா மற்றும் புற ஜாதி தேசத்து மக்கள்னால அவர்களுக்கு கலகமும் எதிர்ப்பும் வருது. அந்த ஆலயத்தை கட்டலான்னு சொல்லி ஆரம்பிச்சவங்க அதற்கு பிறகு பல போராட்டங்கள்னால அதை நிறுத்த வேண்டிய சூழ்நிலை வருது. பிறகு பாபிலோன் தேசத்துல இருந்து ரெண்டாவது கட்டமாய் வந்த ஜனங்க முந்தின ஆலயத்துடைய மதிப்பீடை சொல்றாங்க. முந்தின ஆலயத்துடைய மதிப்பு மிகவும் அதிகமாக இருந்துச்சு, அதற்கு ஒப்பா உங்களால எப்படி கட்ட முடியும் அப்படிங்கிற அவிசுவாசத்தை அவங்களுக்குள்ள கொண்டு வராங்க. ஆலயத்தை நிறுத்தி விடுகிறார்கள். செருபாபேல் மற்றும் பிரதான ஆசாரியன் யோசுவாவுடைய தலைமையில கட்டப்பட்ட ஆலயம் இப்ப ஆலயத்தை கட்டுறதை விட்டுட்டாங்க. அதற்கு பிறகு அவர்களுடைய சொந்த வீடுகளை கட்டி அவங்களுடைய வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால கர்த்தர் துக்கப்பட்டார். துக்கப்பட்டு அவங்கள கைகளின் பிரயாசத்தை தேவனே ஆசீர்வாத குலைச்சலாய் மாற்றினார். வாசிக்கலாம். ஆகாய் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிக்கலாம்.
இந்த ஜனங்கள் கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுகிறதற்கு ஏற்ற காலம் இன்னும் வரவில்லை என்கிறார்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வீடு பாழாய் கிடக்கும்போது நீங்கள் மச்சு பாவப்பட்ட உங்கள் வீடுகளில் குடியிருக்கும்படியான காலம் இதுவோ?
கர்த்தர் சொல்லுகிறாரு, அப்பா ஆலயத்தை கட்டுறதுக்கு முடியலன்னு சொன்னீங்க, ஆனா உங்களுடைய வீடுகளெல்லாம் நீங்க நேர்த்தியா கட்டி இருக்கிறீங்களே, இது எப்படி முடியும்? ஆலயத்தை கட்டப்படாம இருக்கும் பொழுது உன்னுடைய சொந்த வீடுகளை நீ கட்டி குடியிருக்கிறியே. அடுத்த வசனத்தை வாசிக்கலாம்.
இப்பொழுதும் சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். நீங்கள் திரளாய் விதைத்தும் கொஞ்சமாய் அறுத்து கொண்டு வருகிறீர்கள். நீங்கள் புசித்தும் திருப்தியாகவில்லை, குடித்தும் பரிபூர்ணம் அடையவில்லை. நீங்கள் வஸ்திரம் உடுத்தியும் ஒருவனுக்கும் குளிர்விடவில்லை. கூலியை சம்பாதிக்கிறவன் பொத்தலான பையிலே போடுகிறவனாய் அதை சம்பாதிக்கிறான்.
நீங்க திரளா விதைக்கிறீங்க, ஆனா கொஞ்சமா இருக்கிறீங்க. நிறைய சம்பாதிக்கிறீங்க, ஆனா பொத்தலான பையில போடுறீங்க. இதையெல்லாம் நான் தான் அனுமதிக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏழாவது வசனத்தையும் வாசிக்கலாம்.
உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுடைய வழியை சிந்தித்து பாருங்க. நீங்க எவ்வளவோ பிரயாசப்படுறீங்க உங்களுடைய ஆசீர்வாதத்துக்காக, ஆனா அந்த ஆசீர்வாதத்தை எதையுமே நீங்க பார்க்க முடியல. ஏன்னா இந்த ஆசீர்வாதத்தை தடை செய்தது நான் தான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒன்பதாவது வசனத்தையும் வாசிக்கலாம்.
அதிகமாய் வரும் என்று நீங்கள் எதிர்பார்த்திருந்தும் இதோ கொஞ்சம் கிடைத்தது. நீங்கள் அறுத்து வீட்டுக்கு கொண்டு வந்ததும் நான் அதை ஊதி போடுகிறேன். எது நிமித்தம் என்றால், என் வீடு பாழாய் கிடக்கும்போது நீங்கள் எல்லோரும் அவனவன் தன் தன் வீட்டிற்கு ஓடி போகிறீர்களே, இதன் நிமித்தமே என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
கர்த்தர் சொல்லுகிறார், நீங்க அதிகமா வரும்னு நினைச்சீங்க, ஆனா கொஞ்சமே கிடைத்தது. நீங்கள் அறுத்து வீட்டுக்கு கொண்டு வந்தும் நான் அதை ஊதி போடுகிறேன். இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம், என்னோட வாழ்க்கையில நான் கஷ்டப்பட்டு ஓடுறேன், உழைக்கிறேன், சம்பாதிக்கிறேன், ஆனா வீணான செலவுகள் வருதே, ஏன் என்னுடைய வாழ்க்கையில மட்டும் ஆசீர்வாதம் இல்லை அப்படின்னா கர்த்தர் இந்த இடத்துல சொல்லுகிறார் பாருங்க, நானே ஊதி போட்டுக்கிறேன். ஏன் அப்படின்னு சொன்னா என்னுடைய ஆலயத்தை யோசிக்கிறதுக்கு யாருமே இல்லை. அவரவர்கள் தங்களுடைய மனம் போன போக்குல தன் சுய காரியங்களவே அவங்க யோசிக்கிறாங்க. பத்து பதினோராவது வசனத்தையும் வாசிக்கலாம்.
ஆதலால் உங்கள் மேல் இருக்கிற வானம் பனியை பெய்யாமலும் பூமி பலனை கொடாமலும் போயிற்று. நான் நிலத்தின் மேலும் மலைகளின் மேலும் தானியத்தின் மேலும் புது திராட்சை ரசத்தின் மேலும் எண்ணெயின் மேலும் பூமியில் விளைகிற எல்லாவற்றின் மேலும் மனுஷரின் மேலும் மிருகங்களின் மேலும் கைப்பாடு அனைத்தின் மேலும் வறட்சியை வருவித்தேன் என்றார்.
வறட்சியை வருவித்தேன் என்றார். தேவஜனமே, இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில கூட நம்ம நினைக்கிறோம், நான் அதிகமாக பிரயாசப்படுறேன், அதிகமாக உழைக்கிறேன், வேலை ஸ்தலத்தில் நான் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேன், எனக்கு சம்பளம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, சம்பளத்தில் அதிகமாக உயர்வு வரல, ப்ரமோஷன் வரல, நான் கஷ்டப்பட்டு வீடு கட்டுறதுக்காக நாங்கள் ஆயத்தப்படுத்தினோம், ஆனால் அந்த வீடு பாதியிலேயே நிற்குது. வேலைக்கு இன்டர்வியூக்கு போயிட்டே இருக்கிறோம், வேலை கிடைக்கல, அல்லது கடன் பிரச்சனை தொடர்ந்து கடன் நீடிச்சுக்கிட்டே இருக்குது, அல்லது ஏதோ ஒரு குறிப்பிட்ட பிரச்சனை தரித்திரம் என் குடும்பத்தில் இருந்துக்கிட்டே இருக்குது. இது யாருனால வந்ததுன்னு சொன்னால் கர்த்தரே சொல்லுகிறார், இதை நான் தான் அனுமதித்தேன். ஏன் உன்னுடைய விதை தானியம் இல்லை? ஏன் எல்லாமே குறைவுபடுது? ஆலயம் பாழாய் கிடக்குது, நீங்களோ உங்களுடைய வீட்டை கட்டி அதில் சுகமாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க. இந்த செய்தியை கேட்குற நீங்கள் நினைக்கலாம், நாங்கள் எந்த ஆலயத்தை கட்டணும்? பழைய ஏற்பாட்டில் ஆலயத்தை கட்டணும், தேவனுடைய ராஜ்யம் இருக்குன்னு சொன்ன அதே ஆண்டவர் புதிய ஏற்பாட்டில் எது ஆலயம்னு சொல்லி நம்ம வாசிக்கலாம். ஒன்று கொரிந்தியரின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிக்கலாம்.
நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா?
பழைய ஏற்பாட்டு காலத்துல கட்டடங்களில் வாசமாய் இருந்த ஆண்டவர் புதிய ஏற்பாட்டில் சொல்றாரு, இயேசு கிறிஸ்துவோட ரத்தத்தை நமக்கு கொடுத்து ரட்சிப்பை கொடுத்து அவருடைய சரீரமா அவருடைய ஆலயமா தேவன் நம்ம சரீரத்தை மாற்றி இருக்கிறார். அந்த சரீரத்துக்குள்ள, நம்மளுடைய சரீரத்துக்குள்ள வாசம் பண்ணும்படி தேவனுடைய பரிசுத்தாவியை கொடுத்திருக்கிறார். இதோடைய அடுத்த வசனத்தையும் வாசிக்கலாம்.
ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம்.
ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தா அவனை தேவனே கெடுப்பார். அதுதான் இப்ப நம்ம ரெண்டுக்குமே ஓமையா நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய ஆத்துமா தேவன் கொடுத்தது, உங்க ஆவி தேவன் கொடுத்தது, உங்க சரீரம் தேவன் கொடுத்தது. முதல் ஆதாம் பாவம் செய்த போது அந்த ஆதாம மனுஷனை உண்டாக்குனது கர்த்தர் தான். முதல்ல அந்த மனுஷனுக்கு மேல அதிகாரம் ஆண்டவருக்கு இருக்குது. அந்த மனுஷன் பாவம் செய்த போதும் அவருடைய ஒரே பேரான குமாரனை கொடுத்து ரத்தம் சிந்தி நம்மளை விலை கொடுத்து வாங்கியிருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது.
சிருஷ்டிப்புனாலையும் நாம் அவருக்கு சொந்தம், ரத்தத்தை கொடுத்து விலை கொடுத்து வாங்கினதுனாலையும் நாம் அவருக்கு சொந்தம். இப்படி ரெண்டு வகையில தேவனுக்கு நம்ம மேல உரிமை இருக்குது. ஆனா நாம என்ன செய்யறோம்? இந்த ஆலயத்தை கெடுத்து போடுகிறோம். தேவனுடைய ஆவி நமக்குள்ள இருக்கிறார். ஆனா நாம என்ன செய்யறோம்? எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை உடுப்போம்னு சொல்லி கவலைப்பட்டு நம்ம சுய காரியங்களவே தேடுகிறோம். இன்னைக்கு அநேகர் சுய நலத்துக்கும் பெருமைக்கும் பொறாமைக்கும் சண்டைக்கும் கோபத்துக்கும் வாக்குவாதத்துக்கும் எரிச்சலுக்கும் நம்ம சரீரத்தை வித்து போட்டோம். ஆண்டவர் சொல்றார், உங்களுக்குள்ள தேவனுடைய ஆவி உங்களில் வாசமா இருக்கிறார் என்று அறியாமல் இருக்கிறீர்களா? இந்த ஆலயத்துல தேவன் இருக்கிறபடியினால நம்மளோட கண்கள் பரிசுத்தம். இன்னைக்கு நம்மளோட செல்போன்ல நம்மளோட கண்கள் பரிசுத்தமானதை பார்க்குதா? இன்னைக்கு உங்க செவிகள் மற்றவங்களை குறித்து அவதூறாய் பேசுகிற காரியங்களை கேட்கறதற்கு உங்க காதுகளை ஒப்பு கொடுத்துருக்கீங்களா? இன்னைக்கு உங்க வாய் பரிசுத்தமா இருக்குதா? ரோமர் புஸ்தகம் பன்னெண்டு ஒண்ணுல நம்ம வாசிக்கிறோம், உங்கள் அவயவங்களை உங்க சரீரங்களை நீங்க பரிசுத்தமா ஒப்பு கொடுக்கறதே நீங்க செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. அதைத்தான் தேவன் விரும்புகிறார். இன்னைக்கு நம்ம ஆலயத்துக்கு போறதோ, மாய்மாலமா ஆராதிக்கிறதோ, மாய்மாலமா ஆலயத்துல உட்கார்ந்துட்டு வருகிறதோ ஒரு கடமை முடிஞ்சு போச்சுன்னு நம்ம நினைக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்துக்கு போய் இன்னைக்கு மற்றவர்களை குறித்து பார்க்கறது, போதகரை குறித்து குறை சொல்றது, சபை விசுவாசிகளை உடன் ஊழியக்காரர்களை குறை சொல்றது, அந்த நாள் முடிஞ்சிருச்சுன்னு நம்ம நினைக்கிறோம். இல்லை, மனுஷன் பார்க்கிற விதமாய் தேவன் முகத்தை பார்க்கிறவர் அல்ல. தேவன் உங்களை இருதயங்களை பார்க்கிறவர். உங்கள் கண்களை பரிசுத்தத்துக்கு ஒப்பு கொடுங்க. உங்க காதுகளை, உங்களுடைய நாவை, உங்களுடைய சிந்தனையை, உங்க கைகளை, உங்க கால்களை பரிசுத்தத்துக்கு ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் சொல்றார், நீங்களே தேவனுடைய ஆலயம். பழைய ஏற்பாட்டு காலத்துல யூதர்களை குறித்து ஆண்டவர் சொல்றார், என்னுடைய ஆலயம் இடிஞ்சு கிடக்குதே, என்னுடைய ஆலயத்தை குறித்து யாருமே யோசிக்கல. இன்னைக்கு அதைத்தான் ஆண்டவர் பார்க்கிறார். இன்னைக்கு கட்டடங்களில் வாசமாய் இருக்கிறதவள ஒரு மனம் திரும்புகிற ஒரு பாவியின் நிமித்தம் பரலோக ராஜ்யத்துல மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும். இன்னைக்கு எந்த பாவம் நம்மளை தேவன்கிட்ட பிரிக்குது, எந்த பாவம் நம்மளுடைய ஆசீர்வாதத்தை தடை செய்யுது. இன்னைக்கு அநேகர் பொருத்தனை செய்வாங்க, ஆனா அதற்கு பிறகு அந்த பொருத்தனையை மறந்துடுவாங்க. அநேகர் ஆலயத்துக்கு போகும்போது நம்ம அநேக உடன்படிக்கை ஆண்டவர்கிட்ட செய்கிறோம், மறந்து போகிறோம். பொருத்தனை செய்கிறோம், மறந்து போகிறோம். நம்ம முழுகி ஞானஸ்நானம் எடுக்கும்போது ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்குறோம், நான் பரிசுத்தமாக ஜீவிப்பேன், ஆனால் பின்வாங்கி போகிறோம். ஆண்டவர் சொல்றாரு, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் நீங்க தேடுவீங்கன்னு சொன்னா இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். அதனாலதான் இந்த மாதத்தில் ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார், நீ இன்று முதல் ஆசீர்வதிக்கப்பட்டாய். நேற்றைய தினம் வரைக்கும் உங்களுடைய பாவங்கள் அநேக நன்மைகளை அநேகம் ஆசீர்வாதங்களை தடை பண்ணி போட்டிருக்கலாம். யோசிச்சு பாருங்க, யோனா ஆண்டவர் சொல்றாரு, நீ நினிவேவுக்கு போ. ஆனா அவர் தர்சீசுக்கு போறாரு. கர்த்தரே தடுக்கிறாரு, கர்த்தரே அவரை வர விடாதபடி போக விடாதபடி தடுக்கிறார். தேவனுடைய சித்தம் தான் கடைசியில நிறைவேறுது.
தேவஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில ஏன் போராட்டம், ஏன் உபத்திரவம், எந்த இடத்துல நம்ம தேவனை துக்கப்படுத்துறோம்? இன்னைக்கு தேவனுடைய வருகைக்காக சபைகள் காத்திருக்கு. இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருவதற்கான எல்லா அடையாளங்களும் தேசத்துல நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். தேவனோட சுவிசேஷத்தை அறிவிச்சிருக்கிறீங்களா? தேவனோட சத்தியத்தை எத்தனை பேருக்கு நீங்க கொண்டு போயிருக்கீங்க? மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறீங்களா? தேசத்துக்காக ஜெபிக்கிறீங்களா? தேசத்துல இன்னைக்கு எத்தனையோ அக்கிரமம், எத்தனையோ பாவம். தேவன் ஒவ்வொரு நாளும் நம்ம தேசத்தை பார்த்து கண்ணீர் வடிச்சுக்கிட்டே இருக்கிறார். இந்த தேசத்துக்காக நான் ரத்த சிந்தனே, இந்த சபைக்காக நான் ரத்த சிந்தனே, இந்த மனுஷனுக்காக ரத்த சிந்தனே, இந்த மனிதனுக்கு யார் என் சுவிசேஷத்தை கொண்டு போறதுன்னு சொல்லி ஒவ்வொரு மனிதனை பார்த்தோம், ஒவ்வொரு குடும்பத்தை பார்த்து, ஒவ்வொரு சபையை பார்த்து, ஒவ்வொரு தேசத்தை பார்த்து ஆண்டவர் இன்னைக்கு கண்ணீர் வடிக்கிறார். நீங்க தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட மாட்டீங்களா? உங்க மூலமா சுவிசேஷம் போகாதா? உங்களோட தாலந்துகளை ஆண்டவருக்கு கொடுங்க. ஜெபிக்க தெரியுமா? ஜெபிங்க. பாட தெரியுமா? பாடுங்க. தேவனுடைய ஆலயத்தை கட்டுவதற்கு, தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கு, உங்க மூலமா சுவிசேஷம் போறதற்கு இன்னைக்கு உங்களை ஒப்பு கொடுப்பீங்கன்னு சொன்னா உங்க ஆத்துமாவையும் நீங்க பாதுகாத்து கொள்ளணும். உங்க மூலமா தேவனுடைய ராஜ்யம் இந்த தேசத்துல கட்டப்படுவதற்கு நீங்க இன்னைக்கு உங்களை ஒப்பு கொடுப்பீங்கன்னு சொன்னா ஆண்டவர் சொல்றார், நீ இன்று முதல் ஆசீர்வதிக்கப்பட்டாய். தேவஜனமே, தேவன் ஒருவரையும் ஆசீர்வதிக்காம இருக்கிற தேவன் அல்ல. ஆசீர்வதிக்கிறதே அவருக்கு பிரியம். நம்ம பரிசுத்த வேதாந்தத்தில் வாசிக்க முடியும், இஸ்ரவேலை ஆசீர்வதிக்கிறதே கர்த்தருக்கு பிரியம். ஏன் நம்மளுடைய ஆசீர்வாதம் குறையுது? எந்த பாவம் அந்த ஆசீர்வாதத்தை தடுத்துக்கிட்டு இருக்க? இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. அப்பா, இந்த பாவம் என் ஆசீர்வாதத்தை கெடுக்குதா? இந்த சுயநலம் எங்கிட்ட இருக்குதா? இந்த பாவம் எங்கிட்ட இருக்குதா? நான் சுவிசேஷத்தை அறிவிக்காம இருக்கிறது அல்லது சுயநலமா வாழ்றது, நான் எது என்னுடைய ஆசீர்வாதத்தை தடுக்குதுன்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுப்பீங்கன்னு சொன்னா கர்த்தர் உங்ககிட்ட பேசுவார். கடந்த வருடம், கடந்த மூன்று மாதங்கள் வேலை இல்லாம, தொழில் இல்லாம, தொழில ஒரு விருத்தி இல்லாம, குடும்பத்துல பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் இல்லாம நீங்க இருந்திருக்கலாம். தேவன் ஒருவரையும் ஆசீர்வதிக்காம இருக்கிறதே இல்லை. தேவன் எல்லாரையும் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஏன் நம்மளோட வாழ்க்கையில ஆசீர்வாதம் இல்லை? ஏன் நம்மளோட களஞ்சியங்கள் இன்னும் நிரம்பலை? இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. இன்னைக்கு உங்களையும் உங்க குடும்பத்தையும் பரிசுத்தப்படுத்துங்க. தேவன் நாளைக்கு இல்லை, இன்னைக்கே ஆசீர்வதிக்க விரும்புகிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, இன்னைக்கு இந்த அழகான வாக்குத்தத்தத்தை தேவன் எங்களுக்கு கொடுத்தீங்கப்பா. நான் இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன். அதற்கு முன்னாடி அநேகம் நன்மைகளை நானே கெடுத்தேன் நீங்க சொன்னீங்க. ஏன்னா ஜனங்க உங்களை தேடலை, கர்த்தருடைய கட்டளைகளை கண்ணோக்கி பார்க்கல, கர்த்தருடைய கற்பனைகளை பார்க்கல, ஆண்டவரை தேடலை. அதனால தேவன் அவர்களை தேடும்படியா, கர்த்தரை தேடும்படியா மகனே, உன்னுடைய சுய பலனால உன்னால சம்பாதிக்க முடியாது, என்னுடைய ஆசீர்வாதம் இல்லாம உன்னால ஒன்றும் செய்ய முடியாதுன்னு தடுத்தீங்கப்பா. எனக்கு எங்களோட வாழ்க்கையில கூட ஏன் என்ன நன்மைகள் குறையுது, ஏன் ஆசீர்வாதம் குறையுதுன்னு சொல்லி அநேகம் நேரம் நாங்கள் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கர்த்தர் சொல்றீங்க, இந்த ஆசீர்வாத தடைக்கு உன்னுடைய பாவம்தான் காரணம். அந்த பாவத்தை நீ அறிக்கை செய், அந்த பாவத்தை விட்டு உன்னை நீ சுத்திகரி, உன் குடும்பத்தை சுத்திகரி, உன் கையின் பிரயாசத்தை சுத்திகரி. நானே உன் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிச்சு நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிக்கிறேன் நீங்க சொல்றீங்கப்பா. அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த தேவ செய்தியை பார்க்குற ஜனங்க யாரெல்லாம் தங்களையும் தங்களுடைய குடும்பத்தையும் பரிசுத்தத்துக்கும் தேவனுக்கு கீழ்ப்படியாததுக்கும் ஒப்பு கொடுக்குறாங்களோ, வானத்தின் பல கனிகளை திறந்து இன்னைக்கே ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, பொய் சொல்லுவதற்கு தேவன் ஒரு மனுபுத்திரன் அல்ல, மனம் மாறுவதற்கு அவர் ஒரு மனுஷனும் அல்ல. நிச்சயமாகவே அவர் சொல்லியபடி இன்னைக்கு உங்களை நீங்க பரிசுத்தத்துக்காக உங்களையும் உங்க குடும்பத்தையும் ஒப்பு கொடுங்க. தேவன் இன்றைக்கே உங்களை ஆசீர்வாதித்து விட்டார். ஆமென். God bless you.